இன்றைக்கி நம்ம வந்து பார்க்கக்கூடிய அற்புதமான anmeega thagaval. நமக்கு எப்போவுமே ஒரு விஷயம் காரியம் நடக்கணும்னா ஒரு மண்டலம்னு சொல்லுவாள். சிவபெருமானுக்கே பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் ஒரு மந்திரத்தில் வந்து ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்கு. மண்டலம் மகாமண்டலம் பஸ்ம பூஷாதரம் தம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இந்த மண்டல ரூபமாக இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு எப்பவுமே சக்ஸஸ் அதிகம். ஒரு மண்டலம் நீங்கள் பில்வத்தினால் அர்ச்சனை பண்ணுங்க, ஒரு மண்டலம் விநாயகர் பெருமானுக்கு அர்ச்சனை பண்ணுங்க, ஒரு மண்டலம் ஃபார்ட்டி எயிட் டேஸ் நம்ம வந்து சரி வர ஒரு நாள் தவறாது அதே எண்ணத்தோட பாசிட்டிவ் வைப்ஸோட நீங்கள் வந்து ஒரு காரியத்தை எடுத்து பண்ணுங்கள். ஒரு நாளுக்குள்ளே அது நடக்குமான்னு சந்தேகம் இல்லாமல் நூறு பர்சன்ட் எனக்கு சக்ஸஸ் ஆகும்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு காரியத்தை பண்ணுங்க. மகாலட்சுமி பூஜையாக இருந்தாலும் சரி, ஒரு காரியத்தை பண்ணாலும் சரி, அதுக்கப்புறம் அந்த காரியம் நடக்கும் நூறு பர்சன்ட். நடக்கலைன்னா உங்களுக்கு நல்லது. ஏன்னா அதனால் பின் விளைவுகள் ஏதோ இருந்துன்னு இருக்கும், அதனால் பகவான் அதை தள்ளி போடுறார் அப்படிங்கிறத ரொம்ப தெள்ள தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. Because நமக்கு தெரியாது நமக்கு பின் என்ன வரப்போகிறது, அது இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும். அப்புறம் நம்ம யோசிப்போம், நல்ல வேளை இது நடந்திருந்ததுன்னா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி விஷயங்கள். ஆக ஏகமண்டல பூஜைங்கிறது ஒரு பெரிய பலத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமாக இருக்கும். அது லைஃப்பில் ஒரு பெரிய சேஞ்சு கொடுக்கும், பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அதனால தான் நம்ம ஒரு நாற்பத்தெட்டு நாள் அந்த ஹோமம் பண்ணோம். நிறையா பேருக்கு அது ஒரு பயன் கொடுத்ததாக இருந்தது. நிறைய பேர் பாராட்டினா, சார் உண்மையாகவே நாங்கள் கொடுத்த தட்சணை ஒன்றுமே கிடையாது, because அத்தனை பொருள் வாங்கி அவ்வளோ நீங்கள் பண்ணியிருக்கேன்னு. பகவான் உடைய அனுகிரகம். இன்றைக்கி இத்தனை பேர் வெயிட் பண்ணியிருந்து நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்குறா. உண்மையாகவே நம்ம வார்த்தைக்கு அவ்வளோ மதிப்பு கொடுக்குறா. நான் போகிற இடத்துலலாம் பெருமையாக அவள் பேசுகிறா. ரொம்ப சந்தோஷம். இது கடவுள் கொடுத்த ஒரு பெரிய வரப்பிரசாதம்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதத்தில் நம்மளுடைய யாத்திரைகளை பற்றி தெரிஞ்சுக்கிறது, குறிப்பாக காசி யாத்திரை. இந்த காசி யாத்திரையில் நீங்கள் பங்கு பெறணும்னு நினைக்கிறவா nine seven nine zero double nine one double zero four. ரொம்ப சீக்கிரமாக சொல்லிட்டேன்னா கீழே இருக்குது பாருங்கள் அந்த number seven three nine seven three nine four eight two nine. இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க, அவங்க டீட்டெயில்ஸ் சொல்லுவாள். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரம். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் magesh iyer.